அதே மாதிரி அவங்களுக்கு எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு அதிகாரமான ஒரு இதில் இருக்கணும் அவங்க. ஏன்னா அந்த கொஞ்சம் குழப்ப சிந்தனைகள் இருக்கும், ஒரு முடிவுகள் எடுக்கும்பொழுது கொஞ்சம் தடுமாற்றம் இருக்கும். இப்போ ஒரு இடத்துக்கு போகிறாங்க அப்படின்னும் போகும்போதே ஒரு வம்பு இழுக்கிறது அந்த மாதிரி விஷயம்.
ஸ்ரீவாராஹி டிவி நேயர்களுக்கு வணக்கம். ராஜநாடி ஜோதிட முறையிலேருந்து இன்னும் நமக்கு தெளிவான விளக்கங்கள் கொடுக்கறதுக்காக வந்திருக்காங்க ராஜநாடி ஜோதிடர் தீபா குமரன் அவர்கள். மேம் வணக்கம்.
வணக்கம். வாராகி டிவிக்கும் எங்கள் குரு காப்பா அவர்களுக்கும் நன்றி. ஃபஸ்ட்டு சொல்லுங்கள்.
இப்ப பொதுவா பாத்தீங்கன்னா இந்த ராகு கேது அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய ஒரு விஷயமா எல்லாரும் பாக்குறாங்க. இந்த ராகு கேது பெயர்ச்சிகள் வந்ததுனால இந்த ராகு கேது பெயர்ச்சினாலே பயப்படுறாங்க. பொதுவா இந்த ராகு கேதுங்கிறது ஒருத்தரோட லைஃப்ல எவ்வளவு இம்பார்ட்டன்ட், அது மத்த கிரகங்களோட சேரும்போது என்ன மாதிரி பலன்கள் அவங்களுக்கு கிடைக்குது?
பொதுவாக வந்து ராகு கேது அப்படின்னு எடுத்தாலே வந்து அது ஒரு நல்ல கிரகம் இல்லை அப்படின்றது தான் நினைப்பாங்க. அது கிரகங்களிலையும் சேர்த்தி கிடையாது. அது வந்து ஆக்சுவலாக வந்து சாயா கிரகங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ராகு கேதுக்குள்ளே சேர்ந்து இருந்ததுன்னா அந்த தோஷம் அப்படின்னு நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க. ஆனால் அந்த மாதிரி தோஷங்கள் இதெல்லாம் வந்து நம்ம ராஜநாடி முறையில் எதுவும் கிடையாது. நம்ம வந்து அந்த ராகுவோட சேர்ந்து இருக்கக்கூடிய கிரகங்களை வச்சு அதோட தன்மைகளை வந்து நம்ம வந்து பார்க்குறோம். இப்போ ஒவ்வொரு கிரகமும் அது கூட சேர்ந்து இருக்கும்போது, இப்போ ராகுவோட சேர்ந்து இருக்கும்போது ஒரு தன்மையும், கேதுவோட சேர்ந்து இருக்கும்போது ஒரு தன்மையும், ஒவ்வொரு கிரகங்களும் சேர்ந்து இருக்கும்போது அதோடைய தனித்தன்மைகளும் இருக்குது. எங்கே அமைஞ்சிருக்கு, அது எந்த இடத்துல இருக்குது, அதோடைய அதிகாரம் என்ன அப்படின்றத பொறுத்து நம்ம வந்து அதை வந்து அனலைஸ் பண்ணுறோம் எல்லாமே.
சரி, ஓகே. இப்ப ராகுவோட சூரியன் சேர்ந்திருந்தா அவங்களுக்கு எந்த மாதிரியான அமைப்புகள் இருக்கும்? லைஃப் ஸ்டைல் அவங்களுக்கு எப்படி இருக்கும்? அவங்களுக்கு பிளஸ் என்னவா இருக்கும், மைனஸ் என்னவா இருக்கும்?
ராகுவோட சூரியன் அப்படின்னு சேரும்பொழுது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து அவங்களோட ஆளுமை தன்மையில் நிறைய பிரச்சனைகள் இருக்கும். அவங்களுக்கு வந்து தாமத திருமணம் இருக்கும். அதே சமயம் பார்த்தீங்கன்னா குழந்தை பிறப்பில் தாமதம் இருக்கும். அந்த குழந்தை பிறப்பு தாமதத்தினால அதனாலேயே வந்து அந்த திருமணம் தள்ளி போகுது அப்படின்றது சொல்லுவாங்க. அதே மாதிரி அவங்களுக்கு எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு அதிகாரமான ஒரு இதில் இருக்கணும் அவங்க. ஏன்னா அந்த சூரியனோட தன்மையே வந்து ஆளுமைக்கு, அந்த ஆளுமையை வந்து நம்ம நிலைநாட்டணுன்றதுக்காக ரொம்ப தீவிரமாக பேசுவாங்க, அதுக்காக போராடுவாங்க, அதுக்கான எதிர்பார்ப்புகள் இருக்கும். அது நெருங்கி போகும்போது அவங்கள வந்து கொஞ்சம் சிக்கல்கள்லாம் சந்திப்பாங்க. ஆனால் ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அதை அந்த தடையை அவங்க தாண்டி போகும்போது அதில் வந்து நிச்சயமாக வெற்றி பெறுவாங்க, ஒரு நல்ல நிலைமையில வருவாங்க. அதுதான்.
இப்ப ராகுவோட சந்திரன் சேர்ந்திருந்தா அவங்களுக்கு எந்த மாதிரி ஒரு இயல்பான ஒரு ஆட்களா இருக்கும்?
பொதுவாகவே பார்க்கும்பொழுது அவங்களோட அம்மா வந்து ரொம்ப குடும்பத்தில் ரொம்ப கஷ்டப்பட்டவங்களா இருப்பாங்க. ஆமாம், அவங்களுடைய குடும்பம் வளர்ந்ததுக்கு உண்டான காரணம் பார்த்தீங்கன்னா அவங்க அம்மாவுடைய உழைப்பு, அவங்களுடைய தான்.
கஷ்டப்பட்டிருப்பாங்க அவங்க அம்மா.
அவங்களுடைய வாழ்க்கை அப்படின்னு பார்க்கும்பொழுது ரொம்ப ஒரு மனவேதனை, கஷ்டங்கள் எல்லாமே வந்து கடந்து தான் வந்து அந்த பிள்ளையை வந்து வளர்ப்பாங்க. அந்த அளவுக்கு வந்து எதுவுமே அவங்கள சொல்ல முடியாது. இந்த குழந்தைக்காகவே அவங்க வந்து வளர்றாங்க, அந்த எல்லா கஷ்டங்களையும் சகிச்சுக்கிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு தன்மையில் இருப்பாங்க. இவருடைய மனமும் பார்த்தீங்கன்னா ஒரு சில நேரங்களில் வந்து கொஞ்சம் குழப்ப சிந்தனைகள் இருக்கும். ஒரு முடிவுகள் எடுக்கும்பொழுது கொஞ்சம் தடுமாற்றம் இருக்கும். அதே சமயம் பார்த்தீங்கன்னா நல்ல கற்பனை திறன், பாசிட்டிவ்னு சொல்லும் பொழுது ஒரு நல்ல கற்பனை திறன் இருக்கும். அவங்க வந்து நல்ல ஒரு எந்த ஒரு விஷயத்தையும் வந்து பிரம்மாண்டமாக செய்யணும் அப்படின்ற ஒரு சிந்தனை இருக்கும். சின்ன சின்ன விஷயங்கள் கூட பிரம்மாண்டமாக செய்யணும் அப்படின்றத ஒரு பார்த்த உடனே ஒரு பிரம்மாண்டம் அப்படின்னா அந்த தன்மையுடையவர்கள் இருப்பாங்க.
ராகு சந்திரன் சேர்ந்திருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி இயல்புகள்லாம் இருக்கும். அடுத்து ராகுவும் குருவும் சேர்ந்திருக்கும், அவங்களுக்கு எல்லாம் என்ன மாதிரி?
ராகுவோட குரு சேரும்பொழுது எப்படின்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு பயந்த சுபாவம், பயம். ஆமாம், ஏன்னா அவங்களுக்கு வந்து இந்த ராகுவோட தன்மை அப்படின்னு நீங்கள் பார்க்கும்பொழுது ஒரு அமானுஷ்யம், ஒரு பிரம்மாண்டம், இது எல்லாமே இருக்கும் அப்படின்போது அந்த அமானுஷ்யங்கள்லேயும் ஒரு அதீதமான கனவுகள், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து அவங்களுக்கு இருக்கும். அதனால் வந்து எந்த ஒரு செயலை எடுக்கிறதுக்கும் கொஞ்சம் தயக்கம் இருக்கும் அவங்களுக்கு. இந்த
அமானுஷன்னா எப்படி அவங்களுக்கு யாராவது செஞ்சிருப்பாங்கன்னு இருக்குமா, இல்லாட்டி பயந்த ரொம்ப எதை பார்த்தாலும் வந்து பயந்துட்டே இருப்பாங்க?
எதை பார்த்தாலும் ஒரு பயம்ன்றது இருக்கும். கற்பனை, இந்த கற்பனை திறனும் அவங்களுக்கு இருக்குன்னு ஜாதகருடைய இதுலேயே வரும்பொழுது அவங்களுக்கு அந்த அமானுஷ்யன்றது வந்து எப்படின்னா இந்த கனவுகள் அதிகமான ஒரு இது இருக்கும். அதே மாதிரி மூட நம்பிக்கைகள், இறை நம்பிக்கை, அதே மாதிரி வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து இப்படி தான் செய்யணும் அப்படின்ற அந்த நம்பிக்கைகளில் வந்து அதிகமான ஒரு இது இருக்கும் அவங்களுக்கு. ஆனால் கொஞ்சம் பயந்த சுபாவமாக இருப்பாங்க. அந்த பயத்தினால வந்து அவங்க அவங்களுடைய முயற்சிகளை வந்து எடுக்கிறதுக்கு கொஞ்சம் தயங்குவாங்க.
அடுத்தது செவ்வாயும் ராகுவும் சேர்ந்திருந்தா அவங்க எந்த மாதிரி ஒரு இயல்பான ஒரு பர்சனா இருப்பாங்க?
செவ்வாய் ராகு அப்படின்னும் பொழுது அவங்களுக்கு வந்து ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கும் கொஞ்சம். அதே சமயம் பார்த்தீங்கன்னா எங்கே போனாலும் ஒரு அடாவடி பர்சனாக அவங்கள வந்து பார்ப்பாங்க. அதே மாதிரி கொஞ்சம் எந்த ஒரு இடத்துலையும் தன்னுடைய இது செவ்வாயின்றது வந்து கொஞ்சம் தன்னுடைய ஆளுமை, அந்த ஆளுமையை நிலைநாட்டுறதுக்காக அங்கேயும் வந்து அதே ஒரு போராட்டங்கள் தான் இருக்கும். அதனால எங்கே போனாலும் அடிதடியாக முதல்ல அவங்க போய் நிற்பாங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்கும் அவங்களுக்கு. இருந்தாலும் நான் தான் பெரிய ஆள் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு கேரக்டராக வந்து அவங்கள வந்து தன்னை காட்டிக்கணும் அப்படின்றதுக்காக பல விஷயங்கள் வந்து செய்வாங்க.
ராகும் செவ்வாய் இருக்கிறவங்க தன்னை பிரம்மாண்டமா காட்டிக்கணும், தான் தான் லீடர்னு காட்டிக்கணும்ன்ற மாதிரி.
ஆமாம், இப்போது வடிவேல் காமெடி கூட சொல்லுவார் இல்லையா, நானும் ரவுடி தான் அப்படின்னு சொல்லிட்டு, அது வந்து ஒரு காமெடியாக இருந்தாலும் கூட அந்த இடத்துல வந்து அவர் வந்து தானும் ஒரு ரவுடியாக இருக்கிறேன் அப்படின்றத வந்து காட்டணும் அப்படின்றதுக்காக வாலண்டரியாக வந்து அதுக்கு உண்டான விஷயங்களை செய்வாங்க.
ஓகே, தன்னை விளம்பரப்படுத்திக்கிட்டே இருப்பாங்க.
ஒரு போகிறாங்க அப்படின்னா, இப்போ ஒரு இடத்துக்கு போகிறாங்க அப்படின்னும் போது போகும்போதே ஒரு வம்பு இழுக்கிறது, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து அவங்கக்கிட்ட நிறைய இருக்கும். உங்களுக்கு அந்த மாதிரி.
அடுத்தது வந்து ராகுவும் புதனும் சேர்ந்து இருக்கிறவங்களுடைய இயல்புகள் எந்த மாதிரி இருக்கும்?
அவங்கள பொறுத்த வரைக்கும் ரொம்ப கோக்குமாக்கா இருப்பாங்க. அதாவது எப்படின்னா, புதன்றது வந்து புத்தி கூர்மைன்னு நம்ம சொல்கிறோம். அதனால் அவங்களுடைய இது நல்ல ஒரு டேலண்ட்டாக இருப்பாங்க. அந்த டேலண்ட்டை வந்து கரெக்டாக பயன்படுத்துகிற வரைக்கும் அவங்களுக்கு வந்து ரொம்ப நல்லா இருக்கும். அதே இது ஒரு சில நேரங்களில் பார்க்கும்பொழுது என்ன ஆகுன்னா, தவறான விஷயங்களில் ஈடுபடும் பொழுது அவங்களுக்கு வந்து அவங்க புத்திசாலித்தனத்தினால அவங்க வந்து இதுவானாலும் பின்னாடி வந்து அதுக்கு உண்டான பிரச்சனைகளை வந்து அவங்க சந்திக்கிறாங்க. அதே மாதிரி அவங்களுக்கெல்லாம் வந்து கொஞ்சம் நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், அவங்களுடைய மகளுடைய வாழ்க்கையில் கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அவங்களுக்கே பார்த்தீங்கன்னாலும் படிப்பில் கொஞ்சம் தடை இருக்கும். தடை பட்டு தான் அதுக்கப்புறம் படிப்பாங்க. அந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம்.
ஓகே, இப்ப ராகுவும் சுக்கிரனும் சேர்ந்து இருக்கிறவங்களுக்கு எந்த மாதிரி இயல்பா இருப்பாங்க?
ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா ஒரு ஆணுக்கு வந்து ராகு சுக்கிரன் இருக்குது அப்படின்னா திருமண வாழ்க்கைன்றது வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதாவது அவங்க மனைவி வந்து கொஞ்சம் ஆளுமையாக இருப்பாங்க. அதனால் வந்து ஒரு சில இதுவாக இருக்கும். அதுவும் இல்லாமல் இவருக்கு திருமணமே வந்து தாமதமாக தான் நடக்கும்.
தாமதம்னா 30 வயது அல்ல அதை தாண்டி தான் நடக்கும்.
30 வயசு அந்த மாதிரியான இருக்கும். இல்லை அப்படின்னாலும் பார்த்தீங்கன்னா திருமண வயது அப்படின்னு பார்க்கும்பொழுது ஒரு 7-8 வருஷம் வித்தியாசங்கள் இருக்கும். அதிகமான வித்தியாசத்தில் தான் வந்து திருமணம் நடக்கும். அந்த ஆணுக்கும் பெண்ணுக்கும் பார்க்கும்பொழுது வித்தியாசங்கள் நிறைய இருக்கும். சுக்கிரனுடைய இது பார்க்கும்போது தாமத திருமணம், அதோட வந்து திருமண வாழ்க்கையிலையும் சதா கொஞ்சம் பிரச்சனைகள் இருந்துகிட்டே இருக்கும். ஃபினான்ஸ், இவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா பணத்தை வந்து நிறைய பேர் நம்பி கொடுத்துட்டு அவங்க வந்து அதை திரும்பி வாங்க முடியாமல் இதுவாகிறாங்க. அதே மாதிரி தான் இந்த செவ்வாய் ராகு இருக்கிறவங்களும் வந்து நிறைய கடனில் போய் சிக்கிக்குவாங்க. கடனில் சிக்கிறவங்களும் இவங்க தான் இதுவாக இருப்பாங்க. அதே மாதிரி சுக்கிரன் ராகு வந்து பணத்தை கொடுத்துட்டு திரும்பி வாங்க முடியாமல் அதை அந்த அதோடைய உளைச்சல் அந்த மாதிரி விஷயங்கள்ல வந்து கொஞ்சம் மாட்டிக்கிட்டு ஆமாம்
ஹெல்ப் வந்து கொடுத்துருவாங்க, திருப்பி அவங்களுக்கு வராது. சோ அதை நினைச்சே ஒரு டென்ஷன் கவலையில இருப்பாங்க.
அதில் வந்து இருக்கும் அவங்களுக்கு.
ஓகே, அடுத்த இந்த சனியும் ராகுவும் சேர்ந்து இருந்தா அவங்களுக்கு எந்த மாதிரி இயல்புல இருப்பாங்க?
இயல்பாக பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து வேலையில் வந்து ஒர்க்கஹாலிக்காக இருப்பாங்க. அதே சமயம் பார்க்கும்பொழுது எந்த ஒரு சின்ன ஒரு விஷயத்தை கொடுத்தீங்க அப்படின்னா கூட கொஞ்சம் பிரம்மாண்டமாக செய்யணும். ஒரு நல்ல ஒரு அதான் அவங்களுடைய ப்ரெசன்டேஷனே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு வித்தியாசமாக இருக்கும். நல்ல ஒரு அட்ராக்டிவாக இருக்கும். பார்த்த உடனே வந்து அதில் லக்ஸூரியும் இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு வந்து நல்ல ஒரு பிரம்மாண்டமாக செய்யணும், அந்த இருக்கக்கூடியதை வந்து நல்லா எக்ஸ்போஸ் பண்ணணும் அப்படின்ற ஒரு திறன் இருக்கும். பொதுவாக இந்த காம்பினேஷனில் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பெரிய பெரிய கம்பெனிகளில், மல்டிநேஷ்னல் கம்பெனிஸ் அந்த மாதிரி இதில் இருப்பாங்க. ஒரு பிஸ்னஸ் பண்ணுறாங்க அப்படின்னா எடுத்ததுமே வந்து 10 லட்சம் போடு, 50 லட்சம் போடு, 1 கோடி போடு பார்க்கலாம். அந்த மாதிரி ஒரு
அதாவது சின்னதா இல்ல, எதுவா இருந்தாலும் பெருசாதான் யோசிக்கும்.
பெருசாக வந்து யோசிப்பாங்க. அதே மாதிரி லாஸ்ன்னு பார்க்கும்பொழுது கொஞ்சம் அதிகமாக இருக்கும் அவங்களுக்கு. அதனால் அது சம்மந்தப்பட்ட கஷ்டங்கள் கொஞ்சம் இருக்கும். அதே மாதிரி அவங்களுக்கு வந்து உடல் உபாதைகள் அப்படின்னு பார்க்கும்பொழுது இந்த மூட்டு வலி, அதே மாதிரி அந்த அவங்க வீட்டில் வந்து சித்த பிரமை கொஞ்சம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது யாராவது.
அதாவது இந்த ஆட்டிசம் கிட்ஸ் மாதிரி நீங்க சொல்றீங்க.
அதே மாதிரி புரியாத நோய்கள்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே இருக்கும். இவங்களை பொறுத்த வரைக்கும் தொழில்கள்னு பார்க்கும்போது புதுசு புதுசாக வரக்கூடிய கண்டுபிடிப்புகள் இந்த மாதிரி இதில் வந்து நிறைய பேர் இருப்பாங்க. அந்த மாதிரி கண்டுபிடிப்புகள்,
சயின்டிஸ்ட் ஜாப் ரிசர்ச்ல இருப்பாங்க நிறைய பேர்.
அந்த மாதிரி ரிசர்ச்சர்ஸ் எல்லாம் இருப்பாங்க. எந்த ஒரு நவீனத்தை வந்து எதிர்பார்ப்பாங்க. இப்போ எந்த ஒரு செயல் செய்கிறோம் அப்படின்னா கூட அதில் லேட்டஸ்ட் டெக்னிக்ஸ் என்ன இருக்குது அதை வந்து அடாப்ட் பண்ணணும் தன்னுடைய செயலில்.
எப்பவுமே வெர்ஷன், புது வெர்ஷன் அப்டேட்டடாவே இருப்பாங்க அவங்க.
ஆமாம், அப்டேட்டடாகவே இருக்கணும். அதை வச்சு நம்ம வந்து இன்னும் பிஸ்னஸை வந்து டெவலப் பண்ணணும், செய்யணும் அப்படின்றது நிறைய விஷயங்கள் வந்து அதுக்கு தொடர்ந்தே வந்து அவங்க செய்வாங்க எல்லாமே.
ஓகே, இப்ப நீங்க சொன்னது பாத்தீங்கன்னா ஒவ்வொரு, இப்ப ராகு கூட ஒவ்வொரு கிரகம் சேர்ந்திருந்தா, இப்ப இதே மாதிரி 2-3 கிரகம் எல்லாம் சேர்ந்திருக்கும் ராகு கூட அவங்களுக்கு, அப்ப அவங்களுக்கு என்ன மாதிரி தன்மைகள் இருக்கும்?
இப்போ அது எல்லாமே கம்பைன் பண்ணி தான் நம்ம சொல்ல முடியும். இப்போ வந்து ராகு கேது, ராகுவோட சேர்ந்து இப்போது சனி சுக்கிரன் இருக்குது அப்படின்னும் போது அவங்களுக்கு பொருளாதாரம் நல்லாயிருக்கும். சனி சுக்கிரன்னும் போது பொருளாதாரம் நல்லாயிருக்கும். அவங்களுக்கு வந்து பணம் வர்றது எல்லாமே பார்த்திங்கன்னா கடன்லேயே வந்துட்டுருக்கும். இப்போ அதே வந்து சனி செவ்வாயோட இருக்குது, அப்போ ராகுவோட கனெக்ட் ஆகுது அப்படின்னும் போது அவங்க எல்லாம் பிஸ்னஸ்க்காக வந்து நிறைய கடன்கள் வாங்குவாங்க. அதே மாதிரி அந்த தொழிலுக்காக அவங்க வந்து வேலையில் அதிகமாக போய் அது அந்த அலைச்சலில் வந்து பார்த்திங்கன்னா அதுக்குண்டான சரியான சாப்பாடு இல்லாமல் அந்த உறக்கம் இல்லாமல் இருக்கும்பொழுது அதுக்குண்டான உபாதைகள், ஸோ வயிற்று பிரச்சனை, கண்ட இடத்துல சாப்பிட்றது, கண்ட இடத்துல தண்ணி குடிக்கிறது, இந்த இதனால் வந்து அவங்களுக்கு அந்த வயிற்று பிரச்சனை அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நடக்கும்.
ஓகே, இப்ப வந்து ராகு கேது சில பேருக்கு தனியாவே இருக்கும், எந்த கிரகத்தோட சேராம ராகு ஒரு இடத்துலயும் கேது ஒரு இடத்துலயும் இருக்கும். அப்ப அந்த மாதிரி இருக்கும் பொழுது அப்ப அவங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் இருக்கும்?
இல்லை, ராகு வந்து ராகு கேது தனியாக இருந்தாலுமே அதற்கு வந்து நம்ம பலன்கள்னு எடுக்கிறது 1, 5, 9ன்ற இதில் வந்து எடுப்போம். இணைவு பெற்ற கிரகங்களாக பார்க்குறோம் நம்ம. அந்த மாதிரி அதுலேயும் இணைவே இல்லை அப்படின்னா அவங்களுக்கு வந்து அதனால் எந்த பிரச்சனையும் இல்லை, அவங்க இருந்த இடம் இல்லாமல் அப்படியே அமைதியாக இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இல்லை 1, 5, 9 இந்த 3 இடங்கள்ல எந்த ஒரு கிரகங்கள் இருக்கோ அந்த கிரகங்களுக்கு உண்டான பாதிப்புகள் அது இருக்கும். அதோடைய பெரும்பாலும் ராகு கேது அப்படின்னும் பொழுது அதோடைய அதிகமான தன்மைகளை விட நெகட்டிவ் பலன்கள் தான் இருக்கும். அதுக்கு உண்டான பிரச்சனைகளை வந்து அது அதிகமாக தூண்டுறதா தான் இருக்கும்.
இப்ப சில பேருக்கு இந்த மாந்திங்கிற கிரகம் சேர்ந்திருக்குமே ராகு கூட, அப்ப அதை எப்படி பலன்
மாந்தின்றது வந்து நம்ம ராஜநாடி முறையில் நம்ம எடுக்கிறது பார்க்கறது கிடையாது.
பாக்குறது கிடையாது. இப்ப ராகு கேதுவே நீங்க வந்து நிழல் கிரகமா தான் பாக்குறீங்க, மத்த கிரகத்துக்கான பலன்கள் தான் சொல்லிட்டு இருக்கீங்க.
மாந்தின்றது வந்து நம்ம கிரகமாகவும் அது பாவிக்கிறது கிடையாது. ஆக்சுவலாக அது வந்து சனியோட புத்திரன்னு சொல்கிறாங்க. பட் நம்மளுடைய முறையில் வந்து அது தேவைப்படுறது இல்லை. அதனால லக்னமும் நாங்கள் எடுக்கிறது கிடையாது, மாந்தியும் நம்ம வந்து பார்க்குறது கிடையாது. நம்ம இந்த கிரகங்களை வச்சே வந்து நம்ம அக்யூரேட்டாக பலன் சொல்ல முடியும்.
இப்போ இறுதியா ஒரு கேள்வி என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த ராகு கேதுக்குள்ள அந்த அச்சுக்குள்ளேயே சில பேருக்கு எல்லா கிரகங்களும் அடங்கி இருக்கும். இந்த கால சர்ப்ப தோஷங்கிற மாதிரி குறிப்பிடுறாங்க. இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு எல்லாம் இப்ப நீங்க சொன்ன பலன் எப்படி? அதாவது பாம்புக்குள்ளேயே எல்லாம் மாட்டிக்கிச்சு அப்படிங்கும் போது அவங்களுக்கு பலன்கள் எப்படி இருக்கும்?
இல்லை, அது அப்படி கிடையாது. உங்களுக்கு வந்து அதோடைய அமைப்புகள் எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்றத பொறுத்து தானே ஒழிய, இந்த பாம்புக்குள்ளே அமைஞ்சிட்டதுனால வந்து அவங்க தாழ்ந்து போயிடுவாங்க, இல்லை அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமே இருக்கும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. அதோடைய பிளேஸ்மெண்ட் எப்படி இருக்குது, எந்தெந்த கிரகங்கள் அதில் உதவி செய்யுது செய்யலை அப்படின்றது மற்ற இணைவுகள் மற்ற இடங்கள்ல வந்து பார்த்து தான் நம்ம சொல்ல முடியும். அதை பார்க்கும்பொழுது அவங்களுக்கு வந்து இதை வந்து ஒரு பெரிய பாதிப்பாக கிடையாது. அதனால் வந்து ஒரு பிரச்சனையாக நம்ம பார்க்குறதில்ல. நம்ம மற்ற கிரகக்காரங்களை வச்சு நம்ம பார்க்கும்பொழுது அதோடைய கரெக்டான ஒரு இது வந்து நம்ம எடுக்க முடியும்.
இப்ப நீங்க இந்த ராகு கூட சேர்ந்திருக்கும் பொழுது உங்களுடைய இயல்பை சொன்னீங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா ஆரோக்கியம் அப்படின்னு நம்ம யோசிக்கும் பொழுது ராகு கூட இந்த கிரகங்கள் சேர்ந்திருக்கும் போது எந்த மாதிரி பாதிப்புகள் வரும்?
ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா இப்போது ராகுவோட சந்திரன் சேருது. சந்திரன்னும் பொழுது மனோகாரகன், மனம், அந்த மனம்ல வந்து கொஞ்சம் பிரச்சனைகளை அவங்களுக்கு சந்திப்பாங்க. அதே மாதிரி தாயையும் கொஞ்சம் பாதிக்கும் அவங்களுடைய இது. இவங்க வந்து சதா வந்து நிறைய கவலைப்படுற மாதிரி எந்த ஒரு விஷயத்துக்கும் கவலைப்படுற ஒரு குணமாக இருப்பாங்க. அதே சூரியன் சேரும்பொழுது உஷ்ணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் அதெல்லாம் வந்து அவங்களுக்கு இருக்கும். சூரியன் ராகு இருக்கும்போது சந்திரன் ராகு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா கீழே விழுந்து அடிபடுறது, திடீர்னு கீழே விழுந்து வலிப்பு நோய்கள், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம்
சில பேருக்கு சூரியன், சந்திரன், ராகு மூணுமே ஒரே கட்டத்துல இருக்கும். அப்ப அவங்களுக்கு எந்த மாதிரி பாதிப்பு? இப்ப நீங்க சொன்ன எல்லாமே
இது எல்லாமே இருக்கும். அதே மாதிரி வந்து அவங்களுக்கு வந்து அம்மா அப்பாவுடைய அனுகூலம் கம்மியாக இருக்கும். அம்மா அப்பா விட்டு பிரிஞ்சு தான் இருப்பாங்க மோஸ்ட்லி. சின்ன வயசுலேயே பார்த்தீங்கன்னா ஹாஸ்டலில் போய் படிப்பாங்க. அப்படி இல்லை அப்படின்னா ஒரு கரெக்டாக எஜுகேஷன் முடியும், உடனே ஒரு வெளிநாட்டு வேலைக்கு போயிடுவாங்க.
ஓகே, அதான் பேரண்ட்ஸ் கூடயும் ஃபேமிலி கூடயும் சேர்ந்து இருக்கிற இயல்பு இல்ல அவங்களுக்கு.
பேரண்ட்ஸ் கூட இருக்க மாட்டாங்க. பட் ஃபேமிலி கூட இருக்கிறதுன்றது வந்து சுக்கிரனை பொறுத்து தான் வரும்.
உங்களுக்கு சூரியன் சந்திரன் பார்க்கும் பொழுது உங்களுக்கு வந்து பேரண்ட்ஸ் மட்டும்தான் நம்ம சொல்கிறோம் அங்கே.
ஸோ இப்போ எப்படி வந்து இதுல பிளஸ் இருக்கோ அதே மாதிரி மைனஸும் இருக்கு அப்படின்னு.
மைனஸ். ஆமாம்,
ஸோ இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த ராகு கேது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பத்தி சொல்லியிருக்கீங்க. ராகு கூட கிரகங்கள் இருந்தா அவங்களுடைய தன்மைகள் எப்படி இருக்கும், தனிச்சிருந்தா எப்படி இருக்கும்னு சொல்லியிருக்கீங்க. இதுவும் ஒரு பயனுள்ள பதிவாக தான் நேயர்களுக்கு இருந்திருக்கு. அடுத்த ஒரு பதிவுல உங்களை சந்திக்கிறோம் மேடம். நன்றி.
நன்றி.